பேருந்து உள்ளிட்ட வாகனங்களில் பயணித்தோருக்கு இனிப்புகள் வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர் udhayanidhistalin துணை முதல்வராக அறிவிக்கப்பட்டதை அடுத்து திருவாரூரில் திமுகவினர் கொண்டாட்டம். தமிழக துணை முதல்வராக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhistalin அறிவிக்கப்பட்டதை அடுத்து தமிழகம் முழுவதும் உள்ள திமுகவினர் மற்றும் சார்பு அணியினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கியும் பல்வேறு இடங்களில் பல்வேறு விதங்களில் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் திருவாரூர் மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளரும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் திமுகவினர் திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் அந்த வழியாக வந்த அரசு பேருந்து மற்றும் தனியார் பேருந்துகளில் உள்ள பயணிகளுக்கும் பேருந்துக்காக காத்திருந்த பயணிகளுக்கும் இருசக்கர வாகனத்தில் பயணித்தவர்களுக்கும் இனிப்புகளை வழங்கினார். முன்னதாக பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து துணை முதல்வர் udhayanidhistalin வாழ்க என பல்வேறு முழக்கங்களை எழுப்பி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்நிலையில் திமுக நகர செயலாளர் வாரை பிரகாஷ், நகர பொருளாளர் ரஜினி சின்னா உள்ளிட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் மற்றும் திமுக நிர்வாகிகள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.